ஈவினிங் செல்லக்குட்டி தங்கங்களா, என்னென்னு பார்த்தீங்கன்னா சீட்ஸ் போட்டதோட அப்டேட்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. அது இல்லாமல் சீட்ஸ் போட்டிருக்கோம் நம்மளோட எப்படி சிஸ்டர் சீட்ஸ் போடுறது அப்படின்னு கேட்டு நிறைய பேர் வந்து எனக்கு மெசேஜஸ் வாட்ஸ்அப்பில் வந்து கேட்டிருக்கீங்க. எஸ் தங்கங்களா, சீட் போட்ட எல்லாமே ஒரே டைமில் ஒரே மாதிரி ஜெர்மினேட் ஆகி வரும் அப்படிங்கிறது வந்து கிடையாது தங்கங்களா. இதில் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீட்ஸ் எப்படி ரெஃப்ரிஜிரேட்டரில் வச்சு 6 மாதமோ 8 மாதமோ நான் வச்சதை நீங்கள் பழைய வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது நான் 7/4/2024 ஓகே, அதில் தான் கிட்டத்தட்ட வந்து ஒரு 30-35 வெரைட்டிஸ் ஓகே இந்த அடினியம் சீட்ஸ் எல்லாமே இது பண்ணோம். இதில் நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு சீட்ஸுமே பார்த்து பார்த்து போடணும் அப்படின்றதுக்காக தான் ட்ரே வந்து செட் பண்ணி நம்ம இதை பண்ணியிருக்கிறோம். இதில் முளைப்பு திறன் அப்படிங்கிறது சீட்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஓகே சூப்பரான குவாலிட்டியாக இருந்தது தான். 7 நாள் அப்படிங்கிறப்ப இன்றைக்கி 28, கிட்டத்தட்ட 20 நாள் ஆச்சு தங்கங்களா. 20 நாளில் வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 33 சீட்ஸ் வந்து நம்ம போட்டது. இந்த பக்கம் நோவாவில் வந்து சீரியல் நம்பர் 33, அதாவது இங்கே போட்டிருக்கேன் பாருங்கள், நோவான்னு போட்டு சீரியல் நம்பர் 33 61 சீட்ஸ் வந்து நம்ம போட்டிருக்கிறோம். ஓகேவா, 33ங்கிறது கோடுக்காக நம்ம போட்டது நோவா 61. இந்த ட்ரே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 60 சீட் போடக்கூடிய ஒரு ட்ரே. இதில் நான் ரெண்டு ஒரே இதில் வந்து லாஸ்ட்டாக இருந்து போட்டதுனால அதில் வந்து ஏரோ மார்க் போட்டு நான் மார்க் பண்ணி வச்சுருக்கேன். இதில் மைன்யூட்டாக பாடத்தை கவனிக்கிறவங்களா இருந்தால் இந்நேரம் நோட் பண்ணியிருப்பாங்க, எப்படி சொல்கிறாங்க, ஒரு ஒரு பாயிண்ட் நம்மளுக்கு இம்பார்ட்டன்ட்டேன்னு சொல்லி அந்த மாதிரி நம்மளும் கற்றுட்டு போடணும் அப்படின்னு சொல்லி. இதில் மெயினாக நான் சொல்ல வர்றது என்னென்னா, சிஸ்டர் நான் சீட்ஸ் போட்டேன், எனக்கு 2 நாளில் முளைச்சி வரல சிஸ்டர், 3 நாளில் முளைச்சி வரல சிஸ்டர், அந்த மாதிரி எந்த மனப்பான்மையில் நம்ம இருந்து பார்க்குறோமோ அது அப்படியே ஆயிருக்குது. நான் நிறைய முறை பார்த்துட்டேன் நான். ஸோ நார்மலாக இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு பியூட்டிஃபுல் வெரைட்டிஸு. இதை நம்ம வந்து ரொம்ப அசால்ட்டாக 6 மாதம் நான் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு அதை எப்படி ரெஃப்ரிஜரேட்டரில் வைக்கிறதுங்கிறத நான் வீடியோ பண்ணியிருக்கேன் இல்லையா, அதை வச்சு அதுக்கப்புறம் அதுலேருந்து எடுத்து போட்டது தான் இந்த மாதிரி முளைப்பு திறனோட சூப்பராக வந்து வந்திருக்காங்க எல்லாமே. இவங்களும் அவங்களோட இருந்தது தான். ஆனால் எல்லா சீட்ஸும் ஒரே டைமில் 2 நாள் 3 நாள் முளைச்சி வருமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. நானே சொல்லுவேன், 10 நாள் வருதான்னு பாருங்கள், 12 நாள் வருதான்னு பாருங்கள், அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அது வரலன்னு நினச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லுவேன். பட் இந்த அரேபிகம்ஸ் இந்த சீட்ஸில் எனக்கு வந்த ஒரு புரிதல் என்ன அப்படின்னு பார்த்தா, அதுதான் நான் சொல்லுவேன், டே பை டே வந்து நம்ம லேர்ன் பண்ணிகிட்ருக்குறோம். என்னால் மட்டும்தான் முடியும் அப்படின்ற தலக்கணத்தோடு இருக்கிற எல்லாத்துக்குமே நான் சொல்லிக்கிறது என்னென்னா, ஸ்டில் வேறு என்னைக்கு அந்த தலக்கணம் இருக்கோ கடவுள் மேலே மண்டையில் தட்டி உட்கார வச்சு அப்படிலாம் ஒன்றும் இல்லைன்னு பண்ணிவிடுவார். அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இது வந்து பார்த்திங்கன்னா இது இருக்கிறதுலே ஃபஸ்ட்டு இதெல்லாம் வந்தது. இன்னுமே ஸ்ப்ரவுட் ஆகி வந்துட்டு இருக்குது. 20 நாள் ஆச்சு, இன்னுமே மற்றது எல்லாமே இங்கே பாருங்கள் எப்படி வந்துட்டு இருக்குன்னு சொல்லி. இதை வச்சு தான் வந்து என்னோட குருக்கள் சொல்லுவாங்க, 5 விரலும் ஒரே மாதிரி இருக்குதா இல்லையே, ஒரு தாய் வயிற்றுல இருந்த பிள்ளைங்க எல்லாருமே ஒரே மாதிரியா இருக்காங்க இல்லை இல்லை, அது மாதிரி தாம்மா இயற்கை, இதுவும் அதே ஒரு இதுதான், நம்மளுக்குள்ள அதே பாடம் தான் இவங்களுக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கு சொல்லியிருக்காங்க. அதனால சீட்ஸ் போட்டு வளர்க்க. இப்போ பாருங்க, இது வந்து golden tank. Okay, golden tank வந்து இதில் பார்த்தீங்கன்னா 35 சீட்ஸ் நான் போட்டு வச்சது. ஆனால் பாருங்கள் இன்னும் இதெல்லாம் இன்னும் ஸ்ப்ரவுட் ஆகி வரவே இல்லை. ஓகே, ஸ்ப்ரவுட் ஆகி வரவே இல்லை. இன்னும் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் நான். மேபி 2 months எடுக்கலாம்னு கூட நினைக்கிறேன்னு தெரியல. ஏன்னா ஆல்ரெடி 20 days ஆச்சு, இன்னும் இது பண்ணி வரல. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒன்றே ஒன்று மட்டும் கலர் சேஞ்ச் ஆகி அந்த பக்கம் அரபிக்கம் ஒயிட். ஓகே, அரபிக்கம் ஒயிட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு இது மட்டும் அது கலர் டிஃப்ரெண்ட்டாக வந்து வந்துட்டுருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம லேர்ன் பண்ணிகிட்டு இருக்கிறது தான் தங்கங்களா. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம க்ரஸ்ட்டு போட்டோம்ல, க்ரஸ்டேட் போட்டோம்ல, இங்கே பாருங்களேன், க்ரஸ்டேட் போட்டோம் இல்லையா சீடு, அது பாருங்கள் 21 சீட்ஸ் போட்டேன். இப்போது 1 2 3 4 5 வந்து வந்திருக்குது. க்ரஸ்டேட் போட்டு நான் டேட்டோட போட்டிருக்கேன். 21ஆம் தேதி போட்டது இன்றைக்கி 8 நாளாச்சு. முந்தா நேற்று வரைக்கும் வரல. 6 நாளாக நான் பார்த்துட்டு இருந்தேன், ஒன்று கூட எந்திரிச்சு வரல. என்னடா அப்போ க்ரஸ்டேட் வரலையோ, நம்மளுக்கு வரல போலையே அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தா தான் தெரியுது டுமுக்கு டுமுக்குன்னு நேற்றுக்கு அப்புறம் இன்னைக்கு, இந்த இன்னைக்கு கிளம்பி வராங்க, நேற்றுக்கு இன்னும் உள்ளே இருக்கவங்களும் வருவாங்க அப்படின்ற வந்து நம்பிக்கை இருக்குது எனக்கு. அதனால் சீடு போட்ட 2 நாள் 1 நாள் 3 நாள்லேயே வந்து சிஸ்டர் வரலையே, சிஸ்டர் வரலையே. மண் கலவை நீங்கள் என்ன வச்சுருக்கீங்கன்னு பாருங்கள். சாதாரண மண்ணில் இப்போ போட்டு வச்சிங்க நீங்கள் அப்படின்னா இன்றைக்கி அடிக்கிற வெயிலுக்கு மணல் கடற்கரையில் நடந்து போகிறீங்கனாலே தெரியும் அதோட கால் எப்படி வந்து நம்மளுக்கு ஹீட் அப்படி ஏறும் நம்மளுக்கு. அப்படி இருக்கும்போது அந்த சூடு தான் இந்த செடிக்கும். அதையும் தூக்கி வெயிலில் வைக்கிறீங்கன்னா இன்னும் மோசம். அதனால் தங்கங்களாக வெயிலில் வைக்காமல் நீங்கள் மணல்லே போட்டாலுமே கொஞ்சம் நிழல் பாங்கான இடத்துல வச்சு தான் இப்போதைக்கு வளர்க்கணும். அதான் நான் சொல்லிட்டேன் நான், நிழலில் இருக்கக்கூடிய இந்த டெம்பரேச்சர் தான், ஓகே, நிழலில் இருக்கக்கூடிய இந்த டெம்பரேச்சர் தான் நம்மளுக்கு வந்து சாதாரணமாக வெளியில் இருக்கக்கூடிய டெம்பரேச்சராக இருக்குது. ஏன்னா அந்தளவுக்கு ஹை ஆகிடுச்சு. ஸோ இது மாதிரி லேபிள் பண்ணிக்கோங்க, டேட் போட்டுக்கோங்க, அப்சர்வேஷன் பண்ணுங்கள். அப்புறமா வந்து உங்களுக்கு இந்த மாதிரியெல்லாம் லெசன்ஸ் யாருமே உண்மையிலே சொல்கிறேன் எடுக்க மாட்டாங்க. இன்றைக்கி கல்லா கட்டணமாக முடிஞ்சிச்சா, ஏ கோச்சி ஏ பக்கு போ குப்புக்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து உருட்டுறவங்களை வந்து நம்ம என்றைக்குமே பார்க்கணுன்றது கிடையாது. ஓகே, நம்மளுக்கு புரிகிற மாதிரி, ஓகேவா, நம்மளுக்கு புரிகிற மாதிரி பாஷா பேசினா மட்டும் பார்த்தா நம்மளுக்கு புரிகிற மாதிரி என்னென்ன சொல்கிறோம் அப்படிங்கிறத அக்செப்ட் பண்ணிவிட்டு என்னோடய தங்கங்கள் நீங்கள் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு நீங்கள் வந்து அவ்வளோ தூரம் மதிப்பு கொடுத்து ஒரு ஒரு வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணுறீங்க, இதெல்லாமே இருக்குது. ஸோ உங்களுக்கு ட்ரூவாக இருக்கணுன்றதுக்காக நான் கற்றுக்கிட்ட ஒரு விஷயத்த உங்களுக்கும் கற்றுக் கொடுத்துட்டே இருக்கேன் தங்கங்களா. ஸோ விளங்குற மாதிரி பேசுகிறவங்க கிட்ட பேசினாதான் அவங்கக்கிட்ட நம்ம என்ன வாங்கினாலும் விளங்கும் அப்படிங்கிறத நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன். அதனால் புரிகிற மாதிரி பேசுகிறவங்க கிட்டேயே இருந்து என்ன பண்ணுவோம், நம்ம கண்டினியூ பண்ணுவோம். நோவா என்ன அழகா இல்லை இலை வந்திருக்கு பாருங்களேன், தெரியுதுங்களா? ஊரை எப்படி வந்து குழப்பத்தில் உண்டாக்குறதுனா பேசுகிறவனுக்கும் புரியக்கூடாது, கேட்குறவனுக்கும் புரியக்கூடாது. ஆக மொத்தம் ஒரு குழப்பத்திலே வச்சுருக்கணும். அப்போ தான் நம்ம வண்டி ஓடும். தமிழிச்சி GARDEN அப்படி இல்லை, எனக்கு முதல்ல புரியணும். அதனால தான் நான் பிஎஸ்சி நர்சிங் முடிச்சுட்டு நான் காலேஜுக்கு வந்து எத்தனையோ காலேஜஸில் வந்து ஈவன் நான் படித்து முடித்த காலேஜ்லேயே வந்து என்னை வந்து கூப்பிட்டப்போ கூட நான் போகலை. ஏன் அப்படின்னா குடும்பம் இருக்குது, இருக்குது எல்லாமே இருக்குது. முதல்ல எனக்கு நான் எடுக்கிற ஒரு சாப்டர் புரியணும். அந்த சாப்டர் ஓரளவு நல்லா புரிஞ்சு இது பண்ணதுக்கப்புறம் தான் நான் போய் என் கூட ஸ்டூடெண்ட்ஸுக்கு சொல்ல முடியுது. நிறைய தடவை நான் என் காலேஜில் சொல்லியிருக்கிறேன் நான். அதனால் பேசுகிற நம்மளுக்கு முதல்ல புரியணும், அதுக்கப்புறம் கேட்குற உங்களுக்கு புரியணும். அதுதான் சக்ஸஸ்ஸு.
படம் காட்டுறது கிடையாது. கார்டனிங் இதில் வந்து படம் காட்டுறதுக்கு பேர் இது கிடையாது. அப்படி பார்க்க போனால் என்னோடய சொமாலன்ஸ் வந்து உங்களுக்கு நான் எப்பயோ காமிச்சிருந்துருக்கணும். ஏன் ரீபாட் பண்ணியிருக்கிறோம், அதில் சீடு வரட்டும், அது எப்படி போட்டிருக்கேன்னு பார்ப்போம், அதுக்கப்புறம் தங்கங்களுக்கு சொல்லுவோம்னு சொல்லி தான் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து உங்களுக்கு இவ்வளோ நாள் கழிச்சு அந்த சீட்ஸ் வந்து நான் கொடுத்துட்ருக்குறேன். சரியா? அல்பினோ அங்கே ஒன்று வந்திருக்கு பாருங்கள். எமரால்டு க்ரௌனில் வந்து ஒரு அல்பினோ வந்திருக்குது. என்னோட தங்கம் ஒருத்தவங்க சொன்னாங்க, அல்பினோ உங்கள் மூலியமாக தான் சிஸ்டர் தெரிஞ்சுக்கிட்டோம், பிளான்ஸ்லாம் இப்படி வருமா, பிங்க் கலரில் அழகாக இருக்குது பாருங்கள். ஆமாம் தங்கங்களா, தமிழச்சி கார்டனில் சேர்ந்து பயணிச்சுக்கலாம். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ட்ரூ லீஃப் வர ஆரம்பிச்சிருச்சு. எமரால்டு க்ரௌனில் ட்ரூ லீஃப் சூப்பராக வர ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பாருங்கள், இதிலே பாருங்களேன், எமரால்டு க்ரௌன் ஃபுல்லாக இது ஒரு 70 சீட்ஸ் நான் போட்டிருக்கேன் அப்படின்னா இன்றைக்கி உள்ளதுக்கு இன்றைக்கி டேட் வரைக்கும் வரவே இல்லை. இது இப்போ தான் கிளம்பி வந்துட்டுருக்குங்க பாருங்கள், கிளம்பி வந்துட்டுருக்கு பாருங்கள். யார் உங்களுக்கு பாடம் நடத்துகிற மாதிரி இவ்வளோ தூரம் பாடம் நடத்தி இவ்வளோ தூரம் உங்களுக்கு தெளிவாக புரிய வச்சு இன்றைக்கி கொடுக்குறா சொல்லுங்கள். நீங்கள் ஒருத்தன் வந்து கேட்குறான், மதர் பிளான்ட் இருக்கா, மதர் பிளான்ட்டை காமிக்கிறீங்களான்னு. நான் நீ எல்லாம் யாரா, எங்கேருந்துடா வந்து நீ ஏன்டா என்ன வந்து இது பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு தான் எனக்கு வந்து தோணுச்சு. ஸோ ஆக மொத்தம் என்னென்னா, நம்மளோட இந்த வளர்ச்சியும் நம்ம பண்ணுற இந்த விஷயங்களும் மக்களுக்கு சொல்லி கொடுக்குறோம்ல, அது புரியல. ஐயோ சொல்லி கொடுத்துட்டாங்கன்னா நம்ம இப்போ போட்டுக்கிட்டு இருக்க சீனெல்லாம் வீணாக போயிடுமே அப்படின்ற ஒரு பயத்திலே தான் வந்து என்ன பண்ணுறது, நம்மளை கொஷின் கேட்குறது, நம்மளை சீன்றது, இதெல்லாமே இதில் நடக்கும் தங்கங்களா. பட் அதுக்காக தமிழச்சி கார்டன் நிப்பாட்ட போகிறோமா? கிடையாது. இதெல்லாமே ஒரு ஆசை. ஓகே, அந்த ஆசையில் வர்ற ஒரு இதை நான் சேர்க்குறத உங்களுக்கு சொல்லி கொடுத்து உங்களுக்கு வந்து நான் இதை வளர்த்தி விட்டுட்ருக்கேன். இதை யாராவது நிப்பாட்ட முடியுமா சொல்லுங்கள் நீங்கள்? கிடையவே கிடையாது. ஏன்னா நம்மக்கிட்ட உண்மை இருக்குது. MRS multiple rosy adenium seeds நிறைய பேர் கொடுத்தோம் இல்லையா, அவங்க பாருங்கள் இப்போ எப்படி ஸ்ப்ரவுட் ஆகி எப்படி வந்திருக்காங்க பாருங்கள். மல்டிபிள் ரோசி அடினியம் சீட்ஸ் வந்து இங்கே சூப்பராக வந்துட்டுருக்காங்க. நம்மளோட கிறிஸ்பம் போசம் ஹைபிரிட் இருக்குல்ல தங்கங்களா, அது வந்து பார்த்திங்கன்னா இங்கே செம்மையாக வந்துட்டுருக்கு பாருங்கள். கிறிஸ்பம் போசம் நம்ம வீட்டில் சீடு எடுத்து நம்ம போட்டு அவங்க இங்கே பாருங்கள் இதில் ஃபுல்லாக வந்துட்டுருக்காங்க. இன்னும் இந்த லைனில் இருக்க 1 2 3 இவங்க 3 பேர் இன்னும் வரவே இல்லை, இவங்க 3 பேர் இன்னும் வரவே இல்லை. ஸோ டோட்டலாக நான் வந்து இப்போ இதில் நம்பர் 1 தான் கிறிஸ்பம் போசம் போட்டோம். ஓகே, நம்பர் 1 வந்து கிறிஸ்பம் போசம் போட்டோம். 27 சீடு போட்டோம் நம்ம இதில். ஸோ இதில் ஒரு 2 லைனுக்கு வந்து 6 அப்படின்னா 1 2 3 6 3 18, 6 4 24, 25 26 27, 27 சீட்ஸ் அதில் வந்து அதில் கோடு போட்டிருக்கேன் பாருங்கள். எப்படி கோடு போட்டு எப்படி வச்சுருக்கேன் பாருங்கள். இப்படி டிரான்ஸ்பரண்ட்டாக உங்களுக்கு நான் இருக்கேன் பார்த்தீங்களா. இதுதான் தங்கங்களா நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன் பார்த்தீங்களா. இதுதான் இப்போ இருக்க அந்த ஒரு புரியாமல் பேசுகிறவங்களுக்கெல்லாம் அப்படியே ஒரு மாதிரி பைத்தியம் பிடிச்ச மாதிரி அலையிறானுங்க. என்ன பண்ணுறது தெரியலையே, ஐயோப்பா என்ன பண்ணுறது தெரியலையே, எப்படியாவது இவ பேரை கெடுத்து விடணுமே, இவ என்ன இந்த அளவுக்கு இறங்கி செய்கிறா, இவ்வளோ தூரம் வந்து ஓப்பனாக எல்லாருக்கும் சொல்லி கொடுக்குறாளே அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு சுனாமி ஓகேவா, இன்னும் ஒரு கொரோனா வந்தாலே தாங்குவோமான்னு தெரியாது. அதுக்கடையில் ஏன் இவ்வளோ போட்டியும் பொறாமையும்? எதுக்கு இவ்வளோ போட்டியும் பொறாமையும்? நீ பண்ணுற வேலையை நீ பண்ணிட்டு தெளிவாக பண்ணிட்டு போகிறா இருந்தால் போ, அவ்வளோவே தான். உன் வழிக்கு யாராவது வராங்களா? இல்லை. என் வழிக்கு யாராவது வர, அவ்வளோதான். என் வழிக்கு வந்து ஏன் எதையோ இது பண்ணிட்டு போகிற மாதிரி பண்ணிட்டு போயிட்டுருக்குற, புரியுதா? இப்போல்லாம் புண்ணாக்கிட்டுலாம் போகக்கூடாது. நான் யாரையும் புண்ணாக்கவும் விரும்பலை.
ஸோ தாராளமாக என் சேனல்லேருந்து நீங்கள் ஏதாவது கற்றுக்க முடிஞ்சால் கற்றுக்கோங்க. மாரல் நிறைய கற்றுக்கலாம் என் சேனல் பார்த்தீங்கன்னா. ஓகே, அதை கற்றுக்கிட்டு திருந்துங்க. முதல்ல ஊரை ஏமாத்துற விட்டுட்டு திருந்துங்க. இங்கே பாரு, எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல கிறிஸ்பம் போசம். இதில் பார்த்தீங்கன்னா குட்டியாக ஒரே ஒரு இலை தான் வந்திருக்குது, தெரியுதா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் ஹார்ட் மாதிரி இப்படி ஒரு இலை வந்திருக்கு. ஐயோ சிஸ்டர் என்ன இப்படி இது? இயற்கை அப்சர்வ் பண்ணுங்கள், அப்சர்வ் பண்ணுங்கள், அப்சர்வ் பண்ணுங்கள். அப்சர்வ் பண்ணி என்ன தான் பண்ணுதுங்கிறத பதட்டப்படாமல் பார்க்கணும். பார்த்து அதை நம்ம இது பண்ணிக்கணும். இந்த வெரைட்டி பார்த்தீங்கன்னா சூப்பராக சீட்ஸ் வச்சிட்ருக்குப்பா. இங்கே ஒரு சீடு, ஓகேவா? இங்கே ஒரு சீடு, இங்கே ஒரு சீடு, இங்கே ஒரு சீடு. இங்கே இப்போ தான் சீடு குட்டியாக வந்துக்கிட்டு இருக்கு. நம்மளோட இந்த செல்லக்குட்டி கிறிஸ்பம் போசம்ல இருந்தால் நம்மளுக்கு சீடு கொடுத்து இப்போ நான் காமிச்சேன்ல, அதை நம்ம போட்டு இது போனால் இலையை பார்த்தீங்களா இல்லையா? நான் ஒரு ஆள்கிட்ட சொன்னேன், கிறிஸ்பம் போசம் வந்து சூப்பராக இருக்குது, அழகாக பூக்குது, இப்போ சீட் படம். ஆ, கிறிஸ்பம் போசமா உங்ககிட்டயா? உங்ககிட்டயா? ஏ ஏடா என்கிட்ட இருக்கக்கூடாதா? ஏன்டா இவ்வளோ பதட்டம்? அது வந்து கண்டிப்பாக கிறிஸ்பம் போசமாக இருக்காது, அது வந்து இது அதுன்னா என்னங்கடா அது பெரிய உருட்டாக இருக்குது, ஏன் என்கிட்ட இருக்கக்கூடாது அப்படின்னு பார்த்தா அதுக்கப்புறம் அது லீஃப் வந்து பார்த்திங்கன்னா இப்படி இருக்கும் அப்படி இருக்கும், போட்ட சீன்லாம் போதும், அது கிறிஸ்பம் போசம் தான் எங்களுக்கு நல்லாவே தெரியும், உன்னோட பெரிய ஆள்கிட்ட நான் கேட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் காமிச்சதுக்கப்புறம் ஓ ஓகே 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 ஆ ஆ ஆ அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஆசுவாசப்படுறது. அதனால் இன்றைக்கி யாருமே என்னால் மட்டும்தான் முடியும்லாம் கிடையவே கிடையாது, எல்லாராலையும் முடியும். அதுவே இவங்க ஒரு பியூட்டிஃபுல் பியூட்டிஃபுல் வெரைட்டி. இவங்களோட சீட்ஸ் தான் இவங்க எல்லாமே சூப்பராக வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா இவங்க வந்து பார்த்திங்கன்னா நல்லா பிங்காக சீடே அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்காங்க. அடுத்து இவங்க ஒரு கிறிஸ்பம் ஹைப்ரிட் தான். இவங்களும் கிட்டத்தட்ட கிறிஸ்பம் போசம் மாதிரியே இருப்பாங்க. இவங்களோட சீட்ஸு பார்த்திங்கன்னா எப்படி இருக்குது பாருங்களேன். ஸோ தங்களா தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ் பாருங்கள். முளைப்பு திறன் நல்லாவே இருக்கும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். மண்கலவை என்னன்றதை பார்த்துக்கோங்க. வெயிலில் வச்சிங்கன்னா பொசுங்கி போயிடும். அதனால் தயவுசெய்து வெயிலில் வைக்காதீங்க இப்போதைக்கு இருக்க சூட்டில். ஓகேவா? Happy gardening.